Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் சின்ன வெங்காயம் புளி மிளகாய் தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. நம்ம இந்த ரெசிபியை ஒன் செஞ்சு வச்சுட்டோம்னா ஒன் வீக் வரைக்கும் கூட ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லா சாதமுக்கும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒயிட் ரைஸ் கூடவுமே சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பத்து பன்னெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாயை ஒரு ஃபோக் ஸ்பூன் இல்லைன்னா ஒரு கத்தி வச்சு அங்கங்கே இது மாதிரி நல்லா குத்தி விட்டு எடுத்துக்கோங்க.
இது மாதிரி பண்ணும்போது நம்ம மிளகாய் எண்ணெயில் ஆட் பண்ணும்போது வெடித்து மேலே தெறிக்காது. நம்ம எல்லா மிளகாயும் இது மாதிரி ஊற்றி விட்டு எடுத்துக்கலாம். எல்லா மிளகாயும் ஃபோக் ஸ்பூன் வச்சு இது மாதிரி நல்லா குத்தி எடுத்தாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி நல்ல எண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்போஸ் நல்ல எண்ணெய்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரியுது. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டலாம். வெங்காயமும் மிளகாயும் இந்த ஆயிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சி வச்சிருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வெங்காயமும் மிளகாயும் வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஆட் பண்ணிக்கிறதுனால உப்பு கொஞ்சம் அதிகமாக தான் எடுக்கும். ஸோ பார்த்துக்கிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு இந்த புளி தண்ணி கூடவே சேர்ந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்து சுண்டி வந்துட்டுருக்கு. ரொம்பவே சிம்பிளான ரெசிபிங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் நம்ம மேஷ் பண்ணணும் கூட அவசியம் இல்லைங்க. அப்படியே நல்லா வெந்து தொக்கு மாதிரி நல்லா சுருண்டு வரும். இது எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் சாதத்துக்கு ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஒயிட் ரைஸ் நல்லா சூடாக இருக்கும்போது அது கூட இந்த தொக்கை ஆட் பண்ணி கொஞ்சமாக நல்லா ஆட் பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இது கூடவே லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். புளி ஆட் பண்ணி செய்கிற எல்லா ரெசிபிக்குமே இது மாதிரி லாஸ்ட்டாக வெல்லம் ஆட் பண்ணிக்கும் போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. சைடில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த ரெசிபி நம்ம ஒன் வீக் வரைக்கும் கூட ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வெங்காயம் புளி மிளகாய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இந்த ரெசிபியை நம்ம செஞ்ச உடனே சாப்பிட்டாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் சாப்பிடும்போது அந்த சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் புளி கூட ஊறி டேஸ்ட் அவ்வளோ அல்ட்டியாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க, ஆனால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது மாதிரி simple recipes and lunch box recipe videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.